வணக்கம் சார். இன்றைய கேள்வி, ராகுகாலம் எமகண்டம் அப்படின்னாலே நமக்குள்ள ஒரு பயம் வருது. இந்த நேரத்துல வந்து நம்ம எதுவும் நல்ல காரியங்கள் செய்யக்கூடாது, இதை செஞ்சா தப்பாயிடும் அப்படின்னு எல்லாருடைய நினைப்பும் இருக்கு இல்லையா? அது உண்மைதானா? அந்த நேரத்தை பயன்படுத்தக்கூடாதா?
ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவృక్షாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதக சுவாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசந்தோ மத்காரியம் சாதக பிரபு. எனத்தருமை குருநாதர் திருமிகு பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களை வணங்கி, எனக்கு ஜோதிடம் போதித்த சூக்ஷமங்களை தெரிவித்த அனைத்து ஆசான்களையும் வணங்கி இன்றைய நிகழ்விற்கு செல்வோம். ராகு காலம், யமகண்டம், அஷ்டமி, நவமி, இப்படி நிறைய விஷயங்களை ஜோதிடம் சொல்லியிருக்கு, நம்ம பெரியவங்களும் சொல்லியிருக்காங்க. ராகு காலமா ஜாதகம் கூட பார்க்க வரமாட்டேன் அப்படிங்கிறவங்களும் இருக்காங்க. ராகு காலம் என்னையா ராகு காலம், நான் அந்த டைமில் தான் கல்யாணம் பண்ணேன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாத்திகவாதிகளும் இருக்காங்க. ஒரு பக்கம் இப்படி, ஒரு பக்கம் அப்படி. இப்போ ராகு காலத்தில் கல்யாணம் பண்ணலாங்களா அப்படிங்கிற கேள்வி வரும். நம்ம நிறைய அரசியல் தலைவர்கள், இப்போ கூட சமீபமாக ஒரு மந்திரியினுடைய மகனுக்கு கல்யாணம் நடந்தது. அவர் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், நான் ராகு காலத்தில் தான் கல்யாணம் பண்ணேன்னு சொன்னார். ராகு காலத்தினுடைய மகிமை நம்மளை விட நாத்திகர்களுக்கு தான் தெரிஞ்சிருக்கு. அதுதான் முக்கியம். ராகு காலம் விவசாயத்திற்கு மிகவும் உபயோகப்படக்கூடிய காலம். விவசாயத்தை அந்த பதரில் வந்து இந்த தானியங்களை குவிக்கக்கூடிய காலமே ராகு காலம்தான். பரிகாரங்களுக்கு ராகு காலம் மிகவும் ஏற்ற நேரம். நடக்கவே இல்லை எனக்கு ஒரு காரியம், நடக்க முடியாத காரியத்தை நடத்தி காட்டுவது ராகு காலம். உடனடியாக ஒரு தீர்வு வேணும் அப்படிங்கிற விஷயத்தை ராகு காலத்தில் பண்ணினீங்கன்னா நடக்கும். நாங்கள் அது லூசுத்தனமாக இருக்குன்னு தோணும் உங்களுக்கு கேட்குறவங்களுக்கு இல்லையா? இத்தனை நாள் ராகு காலம் ஆகாது, ஏமகண்டா ஆகாதுன்னு இருந்தால் இப்போ என்ன புதுசாக வந்து என்ன இங்கே ஜோசியராக இருந்தால் என்ன வேணால் சொல்லுவீங்களா அப்படிங்கிற கேள்வி வரும். ஏதாவது ஒன்று நெகட்டிவாக பேசி விட்டால் யூடியூப்பில் ஓடிடும்னு நம்பிக்கையாங்கிற கேள்வி உங்களுக்கு இருக்கும். கிடையாது. இது ரொம்ப அறிவார்ந்த அறிஞர்கள் சொன்ன விஷயம்தான் ராகு காலத்தினுடைய மகிமை. ராகுல வந்து அயன ராகு, சயன ராகுன்னு ரெண்டு, அதாவது பகல் ராகு இரவு ராகுன்னு ரெண்டு ராகுக்கள் இருக்காங்க. ராகுன்னா என்ன சொல்கிறோம் ஜாதகத்தில்? போககாரகன் அப்படின்னு சொல்கிறோம். அவன் என்ன கூப்பிடுறோம்? போககாரகன். போகம் விளையிறதுன்னா என்னங்க? நம்ம விவசாயத்தில் கேட்போம், எத்தனை போகம் இந்த தடவை விளைஞ்சுதுன்னு கேட்போம். ஒரு போகம், ரெண்டு போகம், மூணு போகம்னு சொல்லுவாங்க. அப்போ போகம்னா விளைச்சல், அபிவிருத்தின்னு ஒரு அர்த்தம். போகம்னா மகிழ்ச்சியாக இருத்தல், கம்ஃபர்ட்டாக அப்படியே நான் இருக்கேன், எனக்கு கீழே ஒரு 10 பேர், 10க்கு கீழே பேர் கீழே 100 பேர், ஒரு 4 காரு, அப்படி அப்படி ஜம்முன்னு இருக்கிறதுன்னு அஜித் பில்லால ரஜினி சொல்கிற மாதிரி, அஜித் வந்து பில்லா படத்தில் சொன்ன மாதிரி அப்படி இருந்தால் அது போகம். அப்படி போகத்தை கொடுக்கக்கூடியவன் ராகு, யோகத்தை கொடுக்கக்கூடியவன் ராகு. அப்போ ராகு காலம் கெட்ட காலமா?
ராகு காலத்தில் எந்த பிரிடு கெட்ட காலம்னு பார்க்கணும், சரிங்களா? ராகு காலத்தினுடைய ஆரம்பம் விஷகாலம், ராகு காலத்தினுடைய முடிவு அமிர்த காலமாக இருக்கும். அப்போ முதல்ல நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நம்ம ஜாதகத்தில் ராகு எப்படி இருக்கார். ஜாதகத்தில் நல்லா இருக்கணும் ராகு. ஆண் ராசியில் இருக்காரா பெண் ராசியில் இருக்காரான்னு பார்க்கணும். பகல் ராகுங்கிறது இரட்டைப்படை ராசிகளாக இருக்கக்கூடிய ரிஷபம், ரிஷபராசி, இரட்டைப்படை ராசி, சரிங்களா? ரிஷபராசி, கடகராசி, கன்னி ராசி, விருச்சிக ராசி, இந்த பெண் ராசிகள்னு சொல்லக்கூடிய ராசிகளில் இருக்கக்கூடிய ராகு எது? ரிஷபம், கடகம், கன்னி, விருச்சிகம், மகரம், மீனம், இதெல்லாம் பெண் ராசிகள். ஆண் ராசிகள்ங்கிறது மேஷம், மிதுனம், சிம்மம், துலாம், தனுசு, கும்பம், இதெல்லாம் ஆண் ராசிகள். இதில் ஒத்தப்படையா இரட்டைப்படையான்னு இப்படி பார்க்குறோம். ஏன்னா ஆண் ராசிகள் ஒற்றைப்படை ராசி, பெண் ராசிகள் இரட்டைப்படை ராசின்னு ஆகுது. இப்போ பெண் ராசிகளில் இருக்கக்கூடிய ராகு பகல் ராகு, ஆண் ராசிகளில் இருக்கக்கூடிய ராகு இரவு ராகுன்னு எடுத்துக்கோம். இப்போ நம்ம ராசியில் எப்படி இருக்காங்கிறது முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்போ தான் அதை நம்ம பயன்படுத்த முடியும், சரிங்களா? எப்போ நான் பயன்படுத்தணும்னா என்னோட ஜாதகத்தில் ராகு எங்கே இருக்கானோ அதை வச்சு தான் பயன்படுத்தணும். பகல் ராசியில் ராகு இருந்தால், பகல் ராசின்னா இரட்டை ராசி, ரிஷபத்தில் நம்ம சொன்னோம்ல அந்த ராசிகள் இருந்தால் இந்த ராகு காலம் பகல் நேரத்தில் வரக்கூடிய ராகு காலத்தை பயன்படுத்தணும். இரவு ராசிங்கிற ஒற்றைப்படை ராசியில் ராகு இருந்தார்னா இரவு நேரத்தில் வரக்கூடிய ராகு காலத்தில் பயன்படுத்தணும். என்னது ராத்திரியில் ராகு காலமா அப்படின்னு அடுத்த கொஸ்டின். ஆமாம், கௌரி பஞ்சாங்கம்னு ஒன்று இருக்கு இல்லையா, அதில் வரக்கூடிய விஷகாலம்னு ஒன்று போட்டிருப்பான். அது ராத்திரியில் எப்போ வருதுன்னு பாருங்க, அதுதான் ராகு காலம். ராகுங்கிறது உற்பத்தி திறனை அதிகரிக்கிறது. 1 4 பல்மடங்கு பல்கி பெருகக்கூடியது. நம்ம இப்போ ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கிறவங்க அந்த ராகு காலத்தை பயன்படுத்தலாம். ஒரு பெண் பார்க்க போகிறோம், கல்யாணமே ஆகலைன்னா ராகு காலத்தில் போய் பார்த்தா ஆயிடும். அது என்ன டைமில் பார்க்கணுங்கிறது தானே முக்கியம். குழந்தை பாக்கியமே இல்லை, ராகு கால நேரத்தில் அதுக்குண்டான பரிகாரம் செய்வதும் ராகு காலத்தில் தாம்பத்தியம் வைத்துக் கொள்வதனாலையும் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஏன்னா ராகு அந்த நம்மளுடைய சக்தியை ஜெனரேட் செய்யக்கூடியவனாக இருக்கான். அதனால ராகு காலம் ரொம்ப விசேஷமானது. எந்த டைம் விசேஷமானதுன்னு பார்க்குறோம். இந்த ராகுங்கிறது பாம்பு இப்படி இருக்கு. இந்த மேலிருந்து கீழே இருக்கிற இந்த பகுதி வந்து விஷகாலம். முதல் உதாரணத்துக்கு வெள்ளிக்கிழமை ராகு காலம் 10:30 to 12ன்னு எடுத்துக்கிறோம். அப்போ 10:30 மணியிலிருந்து அரை மணி நேரம் 11 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரம் விஷம், முழுமையான விஷக்காலம். 11லேருந்து 11:30 வரைக்கும் இருக்கக்கூடிய மத்திய பகுதி நியூட்ரல், அது நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை, வேணாம் விட்டுருவோம். முதல் விஷகாலம், அது அடுத்தது என்ன இருக்குது, நல்லதும் இல்லை கெட்டதும் இல்லை. கடைசியில் வர 11:30 மணியிலிருந்து 12 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த அரை மணி நேரம் அமிர்த காலம். இதில் ஒரு 6 நிமிஷத்தை கழிச்சுட்டு 11:36லேருந்து 12 மணி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த ஒரு 24 நிமிஷம், அதுதான் ஒரு நாளிகைங்கிற கணக்கில் எடுக்கிறோம். அந்த ஒரு நாளிகையை நம்ம நல்ல விஷயங்களுக்கெல்லாம் பயன்படுத்தலாம். எனக்கு பாஸ்போர்ட் ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி கிடைக்காமையே இருந்தது. இந்த டைம் இந்த நேரத்தில் அந்த ராகு காலத்தில் கடைசி 24 நிமிஷத்தில் ட்ரை பண்ணுங்க, பாஸ்போர்ட் விசா கிடைச்சிடும். பொருளாதார மேம்பாட்டுக்கு ஒரு டெபாசிட் பண்ணி வைக்கிற இன்ட்ரெஸ்ட் வரணும் பண்ணுங்க, கிடைக்கும். நீங்கள் ராகு காலத்தில் பாருங்கள், ஷேர் மார்க்கெட் சையின்னு ஏறும். கடைசி அந்த டைம் நீங்கள் கவனித்து பாருங்கள், ஷேர் மார்க்கெட் பண்ணுறவங்க இருந்தீங்கன்னா அந்த டைம் ஏறும். அதை கொடுக்கக்கூடியதாக ராகு காலம் இருக்கும். அதே போல் ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், ஒரு ப்ரொடக்ஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்களை, உற்பத்தி திறன் சார்ந்த விஷயங்களை நீங்கள் வந்து ஆரம்பிக்கிறீங்கன்னா அது 100 மடங்காக பெருகும். ஒரு விதை போட்டால் 100 வரது இல்லையா, அந்த மாதிரி 100 மடங்காக தரக்கூடியதாக இந்த ராகு காலம் இருக்கும். ஸோ ராகு காலம், விஷகாலம், மத்தியம காலம், அமிர்த காலம்னு மூணாக பிரிஞ்சிருக்கு. கடைசியில் வரக்கூடிய அந்த 24 நிமிடம் இருக்கு பாருங்க, அதை பயன்படுத்துங்க, கண்டிப்பாக ஜெயிப்பீங்க. அந்த காலத்தில் செய்யப்படக்கூடிய செயல்கள் பல்கி பெருகும். அதனால் 1.5 மணி நேரம் ஒரு முகூர்த்தம். அப்போ கடைசியில தான் தாலி கட்ட போகிறான். அதனால தான் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கு நாத்திகவாதிகளுக்கெல்லாம் ராகு காலத்தில் கல்யாணம் பண்ணலான்னு. நமக்கு தெரியல. நடக்காத காரியங்களை நிறைவேற்றி தரக்கூடியதாக இந்த ராகு காலம் இருக்குது. நம்ம என்னதான் சொன்னாலும் இது நாள் வரைக்கும் நம்ம ஒரு முகூர்த்தம், நல்ல நேரம் எல்லாம் பார்த்துட்டோம். அதில் ராகு காலம் வந்து ஆகாதுன்னு எடுத்திருக்கோம். ராகு காலத்தில் முதல்ல 1 மணி நேரம் ஆகாது, கடைசியாக இருக்கக்கூடிய 24 நிமிஷம் முக்கியமாக நமக்கு பல்கி பெருக வேண்டிய, நமக்கு பன்மடங்காக கிடைக்க வேண்டிய விஷயங்களுக்காக அந்த ஒரு காலத்தை பயன்படுத்தலாம். பரிகாரங்கள் செய்கிறீங்கன்னா இந்த ஒரு காலத்தில் ஆரம்பிக்கலாம். எனக்கு ஒருத்தனை எதிரியை அழிக்கணுங்கிறப்ப முதல் அரை மணி நேரம் சொன்ன பாருங்க, 10:30 to 11, அதில் உக்கிரமான வேலைகளை செய்வது, எதிரிகளை நாசம் செய்யக்கூடிய வேலைகளை செய்வதுங்கிறதெல்லாம் அதில் வந்து பயன்படும். அதே மாதிரி தான் யமகண்டமும். முக்கியமாக யமகண்டத்தினுடைய கடைசி 24 நிமிஷத்தை ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சார்ந்த விஷயங்கள், மருத்துவம் சார்ந்த விஷயங்களுக்கு நீங்கள் பயன்படுத்தினீங்கன்னா அந்த காலம் உங்களுக்கு அற்புதங்களை புரியும் காலமாக இருக்கும். ஜஸ்ட் ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பாக சக்ஸஸ்ஃபுல்லாக இந்த ராகு காலம் இருக்கும். ஸோ ராகு காலம் யமகண்டத்தை சார்ந்த பெரிய பயம் தேவையில்லை. முதல் 1 மணி நேரத்தை மாத்திரம் அவாய்ட் பண்ணிடுங்க. கடைசியில் வர 24 நிமிஷம் உங்களுக்கு அமிர்த காலமாகவே இருக்குங்கிறது ஐயமே வேண்டாம். கண்டிப்பாக ஜெயத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அருமையான தகவல் சொன்னீங்க. ராகு காலம்னா என்ன, யமகண்டம்னா என்ன, ராகு காலத்துல எந்த நாழிகையை நம்ம பயன்படுத்தலாம், அந்த நாழிகையை நம்ம கரெக்டா பயன்படுத்தணும்னா நல்ல விஷயங்கள் நிச்சயமா நடக்கும்னு ஆணித்தனமா அடிச்சு சொன்னீங்க. அருமையான தகவல், நன்றிகள்.
நன்றி.